Hi friends, welcome to Selvam Review YouTube channel. நான் உங்கள் செல்வம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஜிவி பிரகாஷ்குமார் அவர் ஆக்டிங்கில் வந்திருக்க டியர் இந்த மூவியை பற்றி பார்க்க போகிறோம். டியர் இந்த மூவியில் வந்து ஜிவி பிரகாஷ் அது அவருக்கு ஜோடியாக வந்து ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிச்சிருக்காங்க. காளி வெங்கட் வந்து ஜிவி பிரகாஷோட பிரதராக நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷே மியூசிக் அண்ட் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட டேரக்டர் வந்து ஆனந்த் ரவிச்சந்திரன்ற ஒரு டேரக்டர் வந்து மூவி பண்ணியிருக்காரு. அவர் இதுக்கு முன்னாடி எடுத்த படம் வந்து செத்தும் ஆயிரம் பொன் அப்படின்ற ஒரு படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. இது வந்து இவரோட ரெண்டாவது ஒரு மூவி. இந்த படத்தோட கதையை பற்றி பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி இந்த படத்தோட ட்ரைலரில் பார்த்தாவே உங்களுக்கு வந்து கதை வந்து ரிவீல் ஆகிருக்கும். ஏன்னா கதை வந்து ட்ரைலரில் பார்த்தா அதே கதை தான். அதாவது ஒரு சின்ன ஒரு பென்சில் வந்து கீழே விழுந்தால் கூட அந்த சத்தத்தில் கூட எழுந்திருக்கிற வந்து ஜிவி பிரகாஷ் வந்து ஒரு சின்ன சத்தம் கூட இல்லாமல் தூங்குறவர். அப்படி சப்போஸ் ஏதாவது ஒரு சவுண்டு ஏதாவது சின்னதாக சத்தம் கேட்டாலும் எழுந்திரிக்கிற ஒரு ஜிவி பிரகாஷுக்கு நல்லாவே கொரட்டை நைட்டில் நல்லாவே கொரட்டை விட்ற ஒரு ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து ஒரு மனைவியாக வராங்க. அவர் வந்த பிறகு அவரோட லைஃப்பில் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுறாரு, அதுக்கப்புறம் அவர் தூங்குறதுக்கெலாம் எவ்வளோ கஷ்டப்படுறாரு, அதுக்கப்புறம் அவர் லைஃப்பில் என்ன நடந்துச்சு, அவங்க ரெண்டு பேரும் வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்து ஒன்றா சேர்ந்து வாழ்ந்தாங்களா இல்லை கிளைமேக்ஸ் என்ன ஆச்சு அப்படின்றது தான் அந்த படத்தோட கதை. கதை பொறுத்த வரைக்கும் ஒரு வந்து நார்மலான ஒரு ஸ்கிரிப்டு தான். இந்த படத்தை எடுத்திருக்க விதத்தில் தான் வந்து இந்த படத்தோட ஒரு அச்சீவ்மெண்ட்டுன்றது இருக்குது. இந்த படத்தில் வந்து ஸ்க்ரீன் ப்ளே வைஸு நல்லாவே பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து போகிறதே தெரியாது. நீங்கள் உட்காந்திங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃப் வந்து சீக்கிரமாகவே போயிடும். இன்டர்வல் வந்து சீக்கிரமாகவே வந்துடும். இன்டர்வலுக்கு அப்புறம் ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் வந்து நல்லாவே பண்ணியிருக்கலாம். அது வந்து கொஞ்சம் படத்தை வந்து கொஞ்சம் ஸ்லோவாக ஆக்குது. படத்தில் ஜிவியும் அப்புறம் ஐஸ்வர்யா ராஜேஷ் இவங்க ரெண்டு பேரை காம்பினேஷன் வந்து நல்லாவே ஒர்க் அவுட் ஆகிருக்கு. படத்தில் வந்து ஒரு சின்ன சின்ன குறைகள்னு பார்த்தீங்கன்னா, சாங்ஸ் வந்து கொஞ்சம் ஒரு 5-6 சாங்ஸ் இருக்குது. அதில் வந்து ஒரு 2-3 சாங்ஸை வந்து கம்மி பண்ணியிருக்கலாம். காமெடி சீன்ஸ் அங்கங்கே ஒரு சின்ன சின்ன இடத்துல வந்து ஒர்க் அவுட் ஆகிருக்கு. பெருசாக அந்த படத்தில் வந்து காமெடி கிடையாது. இது காமெடிக்கான படமும் கிடையாது. ஆக்ஷன் சீன்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. இது வந்து ஒரு ஃபேமிலி ட்ராமா தான். ஒரு ஃபேமிலிக்குள்ளார நடக்கிற ஒரு விஷயந்தான். அதுக்கப்புறம் இந்த படத்தில் நடிச்சிருக்க மற்ற ஆக்ட்ரஸ்லாம் உண்மையாகவே நல்லாவே நடிச்சிருந்தாங்க. ஜிவி பிரகாஷோட அம்மாவாக நடிச்சிருந்த கேரக்டர் அவங்க சூப்பராகவே நடிச்சிருந்தாங்க. அவங்களுக்கும் ஒரு ஃப்ளாஷ்பேக்குன்றது ஒன்று இருக்குது. அது வந்து எமோஷ்னலாக வந்து கிளைமேக்ஸில் வந்து கனெக்ட் பண்ண விதம் வந்து கொஞ்சம் ஹார்ட் டச்சிங்காகவே நல்லாவே பண்ணியிருந்தாங்க. ஜிவி பிரகாஷோட இசை வந்து நல்லாவே போட்டிருந்தார். பேக்ரவுண்ட் மியூசிக் ஆகட்டும் சாங்ஸ் ஆகட்டும் நல்லா தான் இருந்துச்சு. ஜிவி பிரகாஷ் வந்து ஒவ்வொரு மூவிக்கும் வந்து அவரோட ஆக்டிங் வந்து நல்லாவே இம்ப்ரூவ் ஆகிருக்குது. அதே மாதிரி டான்ஸ் வந்து நல்லாவே ஆடுறாரு. இந்த படத்துக்கு வந்து ஜெகதீஷ் சுந்தரமூர்த்தி என்ற சினிமாட்டோகிராஃபர் வந்து பண்ணியிருக்காரு. அவர் இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 படம் எடுத்திருக்காரு. பட் இந்த படத்தில் வந்து அவரோட சினிமாட்டோகிராஃபி வந்து உண்மையாகவே நல்லா இருந்துச்சு சொல்லலாம். ஒவ்வொரு ஃப்ரேம் ஃப்ரேம் வந்து செதுக்கியிருக்காங்க. உண்மையாகவே பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு.
ஓவராலாக இந்த படத்தை பற்றி சிம்பிள் லைனில் சொல்லணுன்னா, ஒரு ஃபேமிலியோடு கூப்பிட்டு போய் பார்த்தீங்கன்னா நான் ஒரு நல்ல ஒரு ஃபீல் குட் மூவின்னு சொல்லலாம். பட் ஆனால் ரொம்பவே சூப்பராக இருக்கா அப்படின்னு கேட்டால் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு வாட்டி பார்க்குற அளவுக்கு இருக்குது. உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் போய்ட்டு ஃபேமிலியோட கூப்பிட்டு போய்ட்டு பாருங்கள். ஒரு ஃபீல் குட் மூவி, எந்த ஒரு ஆபாசமான சீனோ எதுவுமே கிடையாது. படத்தில் வந்து ப்ளஸ் அண்ட் மைனஸ் நான் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து ஓவராலாக படம் வந்து நல்லா தான் இருந்துச்சு. நீங்கள் பார்க்குறதா இருந்தாலும் தாராளமாக ஒரு வாட்டி பார்க்கலாம். இது போல் மூவி ரிவ்யூஸ், தேட்டர் ரிவ்யூஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.